Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிஏஏ அதாவது குடியுரிமை திருத்த சட்ட மசோதா வந்து அமலுக்கு வந்ததா வந்து மத்திய அரசு வந்து நேற்று வந்து அறிவிச்சிருக்காங்க. சிஏஏ எனப்படும் குடியுரிமை திருத்த சட்டத்துல என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, பழைய விதிமுறைகள் என்னென்ன இருந்தது, இதனால தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களும் வந்து இதுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்காங்க, அது மட்டும் இல்லாம இந்த சிஏஏ சட்டம் கொண்டு வர்றதுக்காக அதிமுகவும் பாமகவும் வந்து ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்திருக்காங்க. அது எப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கடந்த 1955ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா குடியுரிமை சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்தியாவில். அதுல வந்து பாத்தீங்கன்னா 11 வருஷம் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து இந்தியாவில் வாழ்ந்தாலே அவங்களுக்கு வந்து இந்திய குடியுரிமை வழங்கலாம்னு வந்து அந்த சட்டத்துல வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா கடந்த 2019 வந்து பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு வந்து என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதை வந்து 6 வருஷமா வந்து குறைச்சி ஒரு புதிய சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதை வந்து மசோதாவா வந்து மாநிலங்களவையில வந்து நிறைவேற்றினாங்க. அது மட்டும் இல்லாம 2014க்கு முன்னாடி வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இப்படியான நாடுகள்ல, இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து மத ரீதியா துன்புறுத்தப்பட்டு இந்தியாவில வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 6 ஆண்டுக்கு மேல இருந்தாலே போதும், அவங்களுக்கான இந்திய குடியுரிமை வழங்கப்படும் இந்த சட்டத்துல வந்து திருத்தம் கொண்டு வந்தாங்க பாஜக. இந்த சிஏஏ என்னன்னு பாத்தீங்கன்னா, குடியுரிமை திருத்த சட்டம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவை சுத்தி மொத்தமா 7 நாடுகள் வந்து இருக்கு. முக்கியமா கடல் வழியா வந்து பாத்தீங்கன்னா 8வது நாடா வந்து ஸ்ரீலங்கா இருக்கு. இந்த 7 நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையா இருக்கிற மக்கள், அதாவது இப்போ முக்கியமா 3 நாடை வந்து அதிகமா வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். இங்க வந்து இஸ்லாமிய நாடுகளா இருக்காங்க. இவங்க வந்து அங்க இருக்கிற இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு 6 வருஷத்துக்கு மேல வாழ்ந்திருந்தாங்களே அவங்களுக்கு வந்து குடியுரிமை வழங்கப்படும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க சிறுபான்மையா இருக்கிறதால மத துன்புறுத்தலுக்கு ஆளாகி தான் இந்தியாவில வந்து இருக்காங்க, அவங்களுக்கான குடியுரிமை வழங்கப்படணும் வந்து பாஜக அரசு வந்து அந்த சட்டத்திட்டத்துல வந்து கொண்டு வந்திருந்தாங்க. முக்கியமா வந்து இந்த நாட்டுல இருந்து வரக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள், புத்த மதத்தை சேர்ந்தவங்க, சமண மதத்தை சேர்ந்தவங்க, அப்புறம் வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா உரிய ஆவணங்கள் இல்லைனாலும் அவங்க வந்து இந்தியாவில குடியிருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட உரிய போதுமான டாக்குமெண்ட்ஸ் இல்லைனாலும் வந்து அவங்களுக்கான இந்திய குடியுரிமை வந்து வழங்கப்படும். முக்கியமா வந்து அந்த நாட்டுல இருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வந்து இந்த இந்திய குடியுரிமை வழங்கப்படாது. அந்த ஒரு விஷயம் தான் வந்து இப்ப ரொம்ப சர்ச்சையா இருந்தது. அதுக்கான போராட்டங்கள் தான் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வரும் போதே அதுக்கான நிறைய போராட்டங்கள் வந்து இந்தியா முழுக்க வெடிக்க ஆரம்பிச்சது. முக்கியமா வந்து தமிழ்நாட்டுல எதிர்க்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இலங்கை தமிழர்கள் வந்து அதுல இடம்பெறல. அதாவது இலங்கை நாட்டை சேர்ந்த இலங்கை தமிழர்கள் வந்து இந்தியாவில இப்போ அகதிகள் முகாம்ல இருக்கிறவங்க, அவங்க இத்தனை வருஷத்துக்கு மேல இருந்தாலும் அவங்களுக்கான வந்து குடியுரிமை வழங்கப்படாது அப்படின்றது வந்து அந்த சட்டத்துல வந்து கொண்டு வந்திருக்கிறதால தமிழ்நாட்டிலே வந்து நிறைய வந்து போராட்டங்கள் வெடிச்சது. முக்கியமா மதத்தை அடிப்படையா கொண்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருந்ததால பாஜக ஆளுற மாநிலங்கள் மட்டும்தான் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து கிளம்பிச்சு. முக்கியமா வந்து அசாம், திரிபுரா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களை வந்து இந்த சட்டத்தை வந்து கடுமையா எதிர்த்தாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா வங்கதேசத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கினா வந்து எங்களுக்கான உரிமைகள் வந்து பறிபோகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கடுமையான போராட்டங்கள் வந்து வடகிழக்கு மாநிலங்களை வந்து ஃபர்ஸ்ட் சிஏக்கு வந்து வெடிச்சது. இந்த சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம் வந்து கொண்டு வர்றதுக்கு, நாட்டுக்கே கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணமா இருந்தது வந்து அதிமுக தான் வந்து திமுக குற்றம் சாட்டிட்டு வராங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்க வாக்கெடுப்பு நடத்தும் போது, இந்த மசோதாவை நிறைவேற்ற வாக்கெடுப்பு நடத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த 10 மாநிலங்களவை உறுப்பினர்கள் வந்து இந்த சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம 11வதா வந்து அன்புமணி ராமதாசும் வந்து இந்த சட்டத்துக்கு வந்து ஆதரவா வந்து வாக்களிச்சாரு. இந்த சிஏஏ சட்டம் வந்து மாநிலங்களவையில வந்து வாக்கெடுப்பா கொண்டு வர்றதுக்கு வாக்கெடுப்பு நடத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆதரவா வந்து 125 எம்பிக்கள் வந்து ஆதரவா வாக்களிச்சிருந்தாங்க. எதிர்ப்பா வந்து 105 பேர் வந்து எதிர்ப்பா வாக்களிச்சிருந்தாங்க. அதாவது இந்த அதிமுகவில் இருக்கிற 10 ஓட்டும் பாமகவோட அந்த ஒரு எம்பி ஓட்டும் வந்து சிஏக்கு எதிர்ப்பா வாக்களிச்சிருந்தாங்கன்னா, அதாவது 116 எதிர்ப்பு வந்து வந்திருக்கும். 116 வாக்குகள் வாங்கி எதிர்ப்புகள் அதிகமா வந்ததால அந்த சட்டத்தை வந்து பாஜகவால நிறைவேற்றாம போயிருக்க முடியும். அதிமுகவோட 10 ஓட்டும் பாமகவோட ஒரு ஓட்டும் தான் இந்த சட்டத்தை நாட்டுல அமல்படுத்துறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். முக்கியமா இந்த சட்டத்தை எதிர்க்க இந்தியாவில ஏன் காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த சட்டத்தை கொண்டு வர்றது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்தியாவில குடியேறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதனால வந்து நம்ம நாட்டோட மக்களோட வாழ்வாதாரம் அப்புறம் கலாச்சாரங்கள்லாம் சீரழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து எதிர்க்கிறாங்க. இன்னொரு தரப்பு ஆதரவு சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க சிறுபான்மையா இருக்கிற, அதாவது இஸ்லாமிய கண்ட்ரிகளை வந்து சிறுபான்மையா இருக்கிற ஹிந்து, கிறிஸ்டின் இப்படி எல்லாம் வந்து துன்புறுத்திட்டு வராங்க. அதனால வந்து அவங்க இந்தியாவில வந்து நிம்மதியான ஒரு வாழ்வை தேடுறதுக்கு நாங்க குடியுரிமை வழங்குறோம் அப்படின்ற மாதிரி ஆதரிக்கிறவங்க வந்து இது மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்றாங்க. அதாவது இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான்ல வந்து அகமதியா அப்படின்ற இனம் முஸ்லிம்கள் வந்து இருக்காங்க. அவங்க வந்து மத ரீதியா வந்து ரொம்ப பாகிஸ்தான்ல இருக்கிற பெரும்பான்மையான முஸ்லிம்களால தாக்கப்பட்டு வராங்க, துன்புறுத்தப்பட்டு வராங்க. அவங்களுக்கும் வந்து இதுல இடம்பெறல. அவங்க வந்து இந்திய குடியுரிமை வாங்குறதுக்கு வந்து இந்த சட்ட திருத்தத்துல வந்து பாஜக வந்து கொண்டு வராததால வந்து பாத்தீங்கன்னா வெறும் முஸ்லீம்கள், அதாவது மத ரீதியா மட்டும்தான் வந்து இது பாஜக பாக்குறதா வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து குற்றம் சாட்டிட்டு வந்திருந்தாங்க. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரோஹிங்கியா முஸ்லீம்கள், அதாவது மியான்மர்ல இருந்து அகதிகளா வெளியேற்றிட்டு வர ரோஹிங்கியா முஸ்லீம்களுக்கும் வந்து இந்த சட்டத்துல வந்து பொருந்தாது, அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாதுன்னு தான் வந்து இந்த சட்டத்துல வந்து கொண்டு வந்துருது. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல வந்து ஒரு குறிப்பிட்ட முஸ்லீம் வகுப்பினர் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையா இருக்காங்க. அவங்க மத ரீதியா நிறைய துன்புறுத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மியான்மர்ல வந்து சிறுபான்மையா இருக்கிற முஸ்லீம்களுக்கே வந்து ரோஹிஞ்சா முஸ்லீம் அகதிகளா வந்து வங்கதேசத்தை நோக்கி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. நிறைய அவங்க நாட்டை விட்டு நிறைய மத ரீதியா துன்புறுத்தப்பட்டு மியான்மர்ல இருந்து அடித்து விரட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து சிறுபான்மையா இருக்கிற இஸ்லாமியர் ரோஹிஞ்சா முஸ்லிம்க்கும் வந்து குடியுரிமை கிடையாதுன்னு இந்த சட்ட திருத்தத்துல வந்து சிஏல கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிஏ சட்டம் வந்து இப்போ இங்க இருக்கிறவங்க யார் யார் வந்து அப்ளை பண்ணலாம், யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களும் வந்து இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து இப்போ சொல்ற விஷயங்கள்லாம் வந்து சிஏ சட்டம் அமல்படுத்துறது அப்புறம் மத்திய அரசு சொன்ன அறிவிப்பு தான் இதெல்லாம். முக்கியமா வந்து இப்போ இங்க இருக்கிறவங்க 6 வருஷத்துக்கு மேல வெளிநாட்டவர்கள் இங்க தங்கி இருந்தாங்கன்னா அவங்க எப்படி குடியுரிமை அப்ளை பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் முழுக்க முழுக்க ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது யாரை அப்ளை பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க இல்லது இந்திய குடியுரிமை இருக்கிறவங்கள திருமணம் செஞ்சவங்க வந்து சிஏ இந்திய குடியுரிமை வாங்க வந்து அப்ளை பண்ணலாம். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்திய பெற்றோர்கள், அதாவது இந்திய குடியுரிமை வச்சிருக்கிற பெற்றோர்கள் வந்து இருந்தாங்கன்னா அவங்க வந்து இப்போ வேற ஒருத்தவங்க தத்தெடுக்கிறாங்க, தத்தெடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தத்தெடுத்து வளர்க்குறவங்களுக்கும் வந்து இந்திய குடியுரிமை வழங்கப்படும் இந்த சட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பெற்றோர்கள் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து சுதந்திர இந்தியாவுல வந்து குடியுரிமை வச்சிருந்தாங்கன்னா அவங்களும் வந்து இந்திய குடியுரிமைக்கு தகுதியானவர்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும் அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க, அப்புறம் வந்து இந்திய வெளிநாடு வாழ் இந்தியர்களான ஓசிஐ கார்டு உள்ளவர்கள் வந்து இந்திய குடியுரிமை வாங்கலாம், அவங்களுக்கு தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த சட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி இந்திய குடியுரிமை வாங்கணும்னா வந்து 2 சிறப்பு ஆவணங்களை வந்து தாக்கல் செய்யணும் வந்து அந்த சட்டத்தின் மூலியமா வந்து தெரிவிச்சிருக்காங்க. குடியுரிமை வாங்குறதுக்கு வந்து இந்திய குடிமகனா பிரமாண பத்திரம் வந்து ஒண்ணு தாக்கல் செய்யணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பின் 8வது அட்டவணைப்படி குறிப்பிட்டுள்ள ஏதோ ஒரு மொழி, அதாவது ஹிந்தி, மலையாளம், தமிழ், தெலுங்கு, இது மாதிரி ஏதாவது ஒரு மொழியை வந்து அவங்க ஒண்ணு படிச்சிருக்கணும், இல்ல பேச தெரிஞ்சிருக்கணும், இல்ல எழுத தெரிஞ்சிருக்கணும். இப்படி தெரிஞ்சிருந்தாலே போதும், அவங்க வந்து குடியுரிமை வாங்குறதுக்கு தகுதியான ஆட்கள் நபர்னு சொல்லிட்டு குடியுரிமை வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க பாஜக அரசு. இப்போ வந்து நீங்க ஒரு குடியுரிமை அப்ளை பண்ணிட்டீங்க, அதை வந்து எப்படி போகும்னு பாத்தீங்கன்னா வந்து அதுக்கான ஒரு தனி சிறப்பு அதிகாரிகள் குழுக்கள் வந்து மத்திய அரசு வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. மாவட்ட அளவில் வந்து அவங்க வந்து இருப்பாங்க. நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இல்லையான்னு அவங்க வந்து செக் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டா பர்ஃபெக்டா இருந்ததுன்னா உங்களுக்கான இந்திய குடியுரிமை வந்து வழங்கப்படும் வந்து இந்த சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமா இந்த சிஏஏ சட்டம் வந்து நிறைய மாநிலங்களை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க சட்டப்பேரவையில வந்து நிறைய தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இது மாதிரி பாஜக ஆளாத மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சிஏஏ சட்டத்துக்கு எதிராக சட்டப்பேரவையில வந்து தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. தீர்மானம் போட்டு இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சிஏஏ சட்டம் வந்து இந்த நாடு முழுக்க அமலாகிறதுக்கு முக்கியமான காரணமா இருந்த அதிமுகவோட வாக்கு. இப்ப அதிமுக எப்படி சொல்லியிருக்காங்கன்னா அதை அப்படியே மாத்தி பேசியிருக்காங்க. அப்ப வந்து ஆதரவா வாக்களிச்சவங்க இப்ப வந்து இந்த சட்டத்தை அமல்படுத்தணும் மத்திய அரசு சொன்ன உடனே ஒரு வரலாற்று பிழையை வந்து மத்திய அரசு செஞ்சிருக்கிறதா வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. இந்த எதிர்ப்பை வந்து அப்பவே அவர் எதிர்த்து இந்த சிஏ சட்டத்துக்கு எதிராக வாக்களிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு நாட்டுல சிஏ சட்டம் ஒண்ணு இருந்திருக்கவே இருக்காது, அதை அமல்படுத்திருக்க மாட்டாங்க மத்திய அரசு. சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை பத்தி நம்ம ஓரளவுக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். நீங்க இந்த சட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க எங்களோட அமேசிங் தமிழ்நாடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சோசியல் மீடியா பேஜை ஃபாலோ பண்ணுங்க.